எங்களை பாதுகாக்கிறதும் எங்களுடைய தேவைகளை எங்களுடைய சிறப்புரிமைகளை மக்களுக்காக நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக எங்களுடைய பணிகளை செய்யும் பொழுது எங்களை பாதுகாக்கிறதும் உங்களுடைய பொறுப்பாகவே நீங்கள் கருதி அனைவருக்கும் சமனாக ஒரு நீதியான ஒரு சபாநாயகராக இருப்பீங்கள் என்று எதிர்பார்த்து என்னுடைய கட்சி சார்வா எங்களுடைய கட்சி சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த இடத்துல உங்களுக்கு தெரிவித்துக்கொள்கிறேன் நன்றி இந்த மேச்சத்தரை பிரச்சனை என்றது வடக்கு கிழக்கிலே இது மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே மயிலத்த என்ற பிரதேசம் மற்றும் குறித்து போட்டிருந்தாலும் கூட வடக்கு கிழக்கிலே இந்த மேய்ச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை எல்லா மாவட்டங்கள்லேயும் இருக்கு கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்துருப்பீங்கள் இது ஒரு ஒரு அரசியல் அரசியலான ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டு இனங்களுக்கு எதிராக ஒரு முரண்பாடு வளரும் அளவுக்கு வந்து என்னை போன்றோருக்கு எதிராக சில மத தலைவர்கள் ரீதியிலே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்து பொல்லால் அடித்து என்னுடைய முதுவெலும்பை எடுக்க போ உடைக்க எல்லாம் சொன்ன அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்து விட்டது அந்த வகையிலே இந்த மேச்சல் தரை பிரச்சனை சம்பந்தமாக மயிலத்த மடு அதே போல் கெவிலியா மடு அதே போல் மட்டக்களப்புலே உன்னிச்சை மேசைக்கல் மேசைக்கல் ம பிரதேசம் கருவாச்சோலை இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டும் பல பிரதேசங்கள்லேயே மேச்சத்தரை பிரச்சிருக்கா எனக்கு அம்பாரா மாவட்டத்திலையும் வட்டமடு என்ற பிரதேசத்திலையும் இருக்குது திருவண்ணாமலையிலேயும் இருக்குது அப்போ இந்த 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 மேச்சல் தர இந்த நிலங்களை ஒரு மேச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறது தான் நீண்டகாலமாக இந்த பிரச்சனைக்கான நீண்ட காலமாக இருக்கும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு ஆனால் அது வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் இருந்து பல முயற்சியில் எடுக்கப்பட்டது தயவு செய்து ஒரு சில நிமிடங்களை தாங்க நான் இந்த விளக்கமாக இதை சொல்றதுக்கான காரணம் இந்த பிரச்சனை அரசு அதிகாரிகள் மிக இலகுவாக இது ஃபொரஸ்டோட சம்பந்தப்பட்டது இல்லை என்ற ஃபாரஸ்ட் சொல்வார்கள் இது மகாவலியோட சம்பந்தப்பட்டது இல்லாட்டி ஃபொரஸ்டும் மகாவலியும் இரண்டு பேரும் முனைந்து சொல்வார்கள் இது பிரதேச செயலகம் இல்லாட்டி இது அரச நிலம் அண்டு ஆனால் இந்த மயிலத்தமடுவை மடுவை ஒரு உதாரணமாக எடுத்தால் மைலத்த மடு இருக்கிற பிரதேசத்தில் இருபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலம் அந்த பிரதேசத்தில் இருக்கு எத்தனையோ ஆண்டுகளாக வந்து பெரும்போகச் செயல் ஆரம்பிக்கும் பொழுது எங்களுடைய கால்நடைகளை இந்த மேச்சத்தரைக்கு கொண்டு போக சொல்லி விவசாய ஆரம்ப கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு அந்த வகையிலே இந்த விடை இந்த நிலங்களை ஒரு மேச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு கடந்த அரசாங்கத்துடைய காலப்பகுதியிலே சில சில விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து வந்தோம் அந்த நேரத்திலே மூவாயிரம் ஏக்கர் அரசாங்கம் அதை வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்காக சொல்லியிருந்தார்கள் நாங்கள் மயிலத்து மடுவிலே மட்டும் ஆறாயிரம் ஏக்கர் வேணும் என்று சொல்லியிருந்தாங்க அப்போ என்னுடைய முதலாவது கேள்வி நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக இருந்து முதலாவது ஆரம்பிக்க போறோமா இல்லையென்று சொன்னால் கடந்த அரசாங்கம் அந்த முன்னெடுத்து வந்த செயல்பாடுகளை அதிலே இருந்து நாங்கள் தொடர போறோமா என்று தான் முதலாவது கேள்வி கேள்வி என்னென்று சொன்னால் சரி கௌரவ அமைச்சர் சொன்னது போல இந்த விடயத்தை நாங்கள் தொடர்ந்து பேசுவோம் ஒரு கூட்டத்தொண்டை ஏற்பாடு செய்யுங்கள் நான் எனக்கு இது கட்சிகளுக்கு அப்பால் பட்டு சென்று இது தமிழ் அரசியல் தரப்பில் இருக்கும் அனைவரும் அக்கறையாக இருக்கும் ஒரு விடயம் அந்த வகையில் இது தொடர்பாக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தால் எங்களுடைய முன்மொழிவு நாங்கள் தாரம் ஆனால் அது வரைக்கும் அந்த காலப்பகுதி வரைக்கும் நஷ்ட வீடு வழங்குவது கம்பன்சேஷன் இந்த நஷ்ட வீடு வழங்குவது தொடர்பாக இதிலே அத்துமீறி சட்டவிரோதமாக அந்த இடத்திலே குடியேறியிருந்த பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்து தரப்பினால் அதிகமான கால்நடைகள் கொல்லப்பட்டனர் நாங்கள் அந்த இடத்திலே நான் ஒரு வழக்காளியாக நீதிமன்றம் சென்று ஒரு வழக்கு தாக்கல் செய்து பதிமூன்று பேரை அகற்றுமாறு ஒரு நீதிமன்ற நீதிமன்றம் ஒரு உத்தரவை தந்து அந்த உத்தரவை கூட அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை இன்று வரைக்கும் அதிலே ஏழு பேர் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறார்கள் இவர்களால் கொல்லப்பட்ட இந்த பசுக்களுக்கு கடந்த காலத்திலே நஷ்ட வழங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் சொல்லியிருந்தார் ஆனால் அந்த நஷ்டீடு வழங்குவதற்கு அவங்களுடைய பட்டியலை அனுப்பி அந்த நஷ்டீடு வழங்கவில்லை அது மட்டும் இல்லாமல் கெவிலியா மடு என்ற பிரதேசத்திலே ஒரு அடாவடித்தனமான ஒரு பிக்கு அந்த இடத்திலே இருந்து அந்த ஃபாரஸ்ட் யானவேலி யானவேலிக்கு உள்பட்ட பிரதேசத்திலே அவங்கள் பயிர் செய்து கொண்டு அந்த பயிரை பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த பயிரை செய்வதற்கு வழங்கி அந்த இடத்துக்கு செல்லும் கால்நடைகளை அடைத்து அந்த கால்நடைகளை சித்திரவதை செய்து வித்து பல குழப்பங்களை ஏற்பாடு செய்கிறார் அதே போல இந்த விவசாயத்தில் ஈடுபடுறவர்களுக்கு இந்த நஷ்டீடு வழங்கும் பொழுது அதோட சேர்த்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இதை சேர்த்து நஷ்டீடு வழங்கக்கூடிய ஒரு ஏற்பாடு இருக்கா என்றால் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு பதிவு செய்யறதுக்கு டிசம்பர் மாதம் முதலாம் தேதி இருந்து பத்தாம் தேதி வரைக்கும் தான் காலவாசம் கொடுத்துருக்கு பெரும்போ செயல வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர் அந்த வகையிலே இந்த விவசாயிகளுக்கு நஷ்டீடு வழங்குவதற்கு ஏதாவது ஏற்பாடு இருக்கான்றதுதான் என்னுடைய இரண்டாவது கேள்வி